ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் உன் வீட்டிற்குள் வந்து நின்று சில விஷயங்களை பற்றி பேச வேண்டும் என்றுதான் இது நேரம் வரை உனக்காக காத்திருந்தேன். உன் கண்களில் நான் பட்டும் என் வாக்கை கேட்பதற்கு நேரமில்லாமல் தாமதித்து விட்டாய் நீ. எத்தனை நேரம் உன் வீட்டு வாசலில் நான் நின்றிருப்பேன். கால் கடுக்க நான் நிற்பதை பார்த்து உன் வீட்டிற்குள் இருக்கும் அந்த ஒன்று என்னை பார்த்து சிரித்ததல்லவா? அதற்கு நீ இடம் கொடுக்கலாமா? இத்தனை நேரம் தாமதித்துவிட்டு இப்போது என் வாக்கை கேட்க வந்த என் அன்பு பிள்ளையே, இனிமேலாவது தாமதிக்காதே என் வாக்கை கேட்பதற்கு. எந்த நேரத்தில் இதை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் தேர்ந்தெடுத்து வருகிறேனோ அப்போதே அதை கேட்டுவிடு. அப்போதுதான் என்னால் எந்த தடையும் இல்லாமல் நான் செய்ய வந்த வேலையை தடையில்லாமல் நான் செய்து முடிப்பேன். தங்கமே, உன்னை சொல்லி குத்தமில்லை என்பதால் தான் இது நேரம் வரை உன்னிடத்தில் நான் கோபித்துக் கொள்ளாமல் இருக்கிறேன். தங்கமே, உன் வீட்டிற்குள் இருளாக இருக்கிறது. உன் வீட்டிற்குள் எதிர்மறை சக்திகள் நிறைந்திருக்கிறது. தாயே, என்னையும் அறியாமல் யாரோ என்னை பார்த்து கொண்டே இருப்பது போலவும் என் பின்னால் நின்று கொண்டே இருப்பது போலவும் இருந்து கொண்டே இருக்கிறது தாயே என்று நீ என்னிடத்தில் கதறினாயே அன்று. யாரோ என்னை தொடுவது போலேயும் யாரோ என் பின்னால் நின்று கொண்டு நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று நோட்டமிட்டுக் கொண்டிருப்பதாகவும் இருப்பதாக உன் மனதிற்குள் நீயே புலம்பிக் கொண்டிருந்தாயே. அதற்கெல்லாம் விடையளிக்கத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் அதை தள்ளி போட்டுக்கொண்டே இருக்காமல் உடனடியாக அதை சரி செய்ய என்ன வேலையோ அதை செய்து அதை நீ நிர்மூலமாக்கி அதை வெளியே துரத்தி உன் வீட்டை இந்த நேரத்திற்கு சுத்தம் செய்திருக்க வேண்டும். ஆனால் நீயோ பயம் பயம் என்று இருளுக்குள் ஒளிந்திருக்கிறாய். ஏன் மாலை வேளையில் உன் வீட்டை நீ இருளாக்குகிறாய்? வெகு நேரம் கழித்துதான் உன் வீட்டில் அங்கே பிரகாசமாக விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறது. மின் விளக்குகளை கூட நேரத்திற்கு போடாமல் இருளுக்குள் இருக்கிறாய் நீ. உன் வீட்டை இருளுக்குள் போட்டுவிட்டாய் நீ. என்னையும் இருளுக்குள் இருக்க வைக்கிறாய் நீ. மாலை வேளையில் நேரத்தில் மின் விளக்குகளை எரிய வைக்க வேண்டும். விளக்கேற்றி என்னை வழிபட வைக்க வேண்டும். உன் வீடு எப்போதும் இருளாக இருக்கக்கூடாது. அது நீ உறங்கும் போதும் கூட ஏதாவது ஒரு சிறிய மின் விளக்கு எரிந்திருக்க வேண்டும் என் பிள்ளையே.
நீ இருக்கும் அறையில் இருளாக போட்டு விடாதே. நீ இருளாக போடும் அந்த இடத்தில்தான் அது ஒளிந்து நின்று உன் குடும்பத்தை நோக்கிக் கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் இழப்புகளை அதிகமாக உனக்கு கொடுக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறது நேரத்தையும் காலத்தையும். அதற்கு இடம் கொடுத்து விடாதே. வலிகள் அதிகமாக இருக்கும். அந்த வலிகளை அனுபவிக்க என் பிள்ளைக்கு திறனில்லை என்பதால் தான் இப்போது வந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து, இந்த நாளை தேர்ந்தெடுத்து உன் வீட்டிற்குள் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். நான் கைகளில் விளக்கேற்றி என் கைகளில் என்ன எடுத்து வந்திருக்கிறேன் பார்த்தாயா? உன் வீட்டை ஒளியாக்குவதற்காக எடுத்து வந்த இதுதான். தங்கமே, உன் வீடு இருளாக இருக்கக்கூடாது. எதிர்மறை சக்திகள் அழிய வேண்டும். அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து என்னை வணங்கு என் தங்கமே. நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த நேரத்திலும் எந்த இழப்பும் வந்துவிட மாட்டாது உனக்கு. வரவிட மாட்டேன் நான். நான் இருக்கிறேன் உனக்கு. தங்கமே, இந்த அன்னை கூறுவது போல 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து இது போல தீய சக்திகளை வெளியேற்ற வேண்டும் என் தங்கமே. நான் இன்று உன் வீட்டை பிரகாசிக்க வைக்கப் போகிறேன். உன் வீட்டில் இருக்கும் இருளை அகற்றப் போகிறேன். உன் வீட்டிற்குள் ஒளிந்திருக்கும் அந்த தீய சக்தியை ஓட ஓட விரட்டி அடிப்பேன் நான். எந்த நேரத்திலும் உனக்கு துணை நிற்பேன் நான். ஓம் சக்தி. நன்றி.